நாடாளுமன்றத்திலையும் தமிழ் எம்பிக்களுக்கு பதில் சொல்றாரு, இங்க உதயநிதிக்கும் பதில் சொல்றாரு. உங்க உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு.
பதில் சொல்றாரு. ம்.
ஆமா, உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறாரு.
ம்.
இல்லை, அதெல்லாம் போய் தொண்ணூத்தி ஆறு புள்ளி நாலு ஒரு மீட்டருக்கு நாலு சென்டிமீட்டர் குறைவு.
ம். நாலு சென்டிமீட்டர்.
இப்ப மழை வந்து இப்ப எல்லாம் சென்டிமீட்டர்லாம் தாண்டி மீட்டர் கணக்காக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
மீட்டர் கணக்கில் பெய்ய ஆரம்பிச்சு.
வெள்ள வடிகால் எங்கெங்க பணி நடை நடைபெற்றது, யார் யார் தலைமை பொறியாளர், இதெல்லாம் நியாயம் கேட்கத்தான் செய்வாங்க.
ம். ம்.
திமுக தோல்லை சவாரி பண்ணுவது காங்கிரஸ்.
ம். ஆமா.
இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியலை தவிர பிஜேபியும் காங்கிரஸும் தனிச்சு நின்று வெற்றி பெற முடியாது என்பது இங்கே.
ம். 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 Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ ட்ரெண்டிங் என்ன மேட்டர் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன செய்தின்னா, ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து உதயநிதி ஸ்டாலினை ரொம்ப காட்டமா வந்து விமர்சிச்சிருக்காங்க. அப்பா ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு மிரட்டும் தோணையில சொல்றா போல இருக்க. உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
இல்லை, அவங்க குறைந்தபட்சம் அரசியல் பண்ணித்தான் ஆகணும்.
ம்.
நிர்மலா சீதாராமனை பொறுத்தவரை பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளர், ரெண்டாவது தமிழ்நாடு பிஜேபிக்கு அவர் தான் அறிவிக்கப்படாத பொறுப்பாளர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஆந்திரா மருமகள், பிஜேபியினுடைய நிதி அமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி நடவடிக்கைகளுக்கு பொறுப்பானவர்.
ம். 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 ம்.
இன்னும் சொல்லப்போனால் அவர் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியில் நின்று வெற்றி பெறுவதற்கான முயற்சியை செய்யக்கூடியவர்.
ம்.
பிஜேபி ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வேட்பாளர், இப்படி பல தகுதிகள் உள்ளவர்.
ம். ம்.
அதனால் தமிழ்நாட்டு அரசியலை அவர் கிரிட்டிசைஸ் பண்ணி தமிழ்நாட்டு அரசியலை அனலிசிஸ் பண்ணக்கூடிய, கலந்து ஆலோசிக்கக்கூடிய அத்தனை தகுதிகளையும் உடையவர்.
ம்.
அப்போ அவர் வந்து தமிழ்நாட்டு அரசியலை பேசுவதில் கேட்பதில் ஆர்வமாக இருக்கிறார்.
ம். ம்.
நாடாளுமன்றத்திலே தமிழ் எம்பிக்களுக்கு பதில் சொல்றாரு, இங்கே உதயநிதிக்கும் பதில் சொல்றாரு. உங்கள் உங்கள் அப்பா வீட்டு காசா அப்படின்னு.
பதில் சொல்றாரு. ம்.
ஆமாம், உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்குறாரு.
ம்.
இல்லை, மரியாதைக்குரிய உங்கள் அப்பா வீட்டு காசுன்னு உதயநிதி சொல்கிறாரு.
ஆமா.
இது அவர் அவருடைய
ம். இது என்ன கெட்ட வார்த்தையா இல்ல தமிழ்ல என்ன கெட்ட வார்த்தையா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்ல இல்ல அது அதாவது உங்க அப்பா வீட்டு காசான கோபத்துல சொல்றது.
ம்.
மத்திய அரசாங்கம் இதுல மாநில அரசாங்கத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையாக நடத்துகிறது என்பது அதில் உள்ள பதில்.
ம். ம். ம்.
நீங்க அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகே சொல்றாரு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது.
ம். தெற்கு தேய்கிறது.
நீங்க எப்பவுமே ரயில்வே திட்டம் போட்டாலும் தமிழ்நாட்டுக்கு இருக்காது, பட்ஜெட் போட்டாலும் தமிழ்நாட்டுக்கு இருக்காது, அணை கட்டுவதற்கு பட்ஜெட் இருக்காது, பேரிடர் மேலாண்மை பணம் இருக்காது.
ம். ம்.
இப்படி பல வகையில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படும்.
ம்.
நீங்க அதை அதை ஒட்டி தான் கோபத்தில் உதயநிதி கேட்குறாரு.
இல்ல, இது வரைக்கும் அந்த அம்மா வந்து பேசுனது அது போல ஒரு ஆக்ரோஷமான பேச்சு இதுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு ஒரு கோபத்தின் வெளிப்பாடு. அவங்க என்னன்னா ஒரு மிரட்டும் தோணையில சொல்றா போல தோணுது.
இல்லை, மிரட்டுவதற்கு என்ன இருக்கு? மிரட்டி பிடிச்சி அவரை சிறையில் அடைக்க வேண்டி வரும்.
ம்.
சிறையில் அடைச்சா மீண்டும் திமுக மிகப்பெரிய அபரிமிதமான வெற்றியில ஜெயிக்கும்.
ம்.
இதுதான்.
ம்.
அப்போ நீங்க இப்போ முதல் விக்கெட்டு செந்தில் பாலாஜி, ரெண்டாவது விக்கெட்டு பொன்முடி, நீங்க முப்பத்தி அஞ்சு அமைச்சரையும் உள்ள ஜெயிலுக்கு போட முடியும்.
ம். ம்.
ஏன்னா அவ்வளவு வழக்கு இருக்கு.
ம். ம்.
முதலமைச்சர் உட்பட, முதலமைச்சர் அலுவலகம் உட்பட, உதயநிதி உட்பட எல்லாருக்குமே வழக்கு இருக்கு.
ம். ம்.
வழக்கு வழக்கு போடலாம்.
ம். ம்.
புதுசா ஊழல் புதுசாலுமே பண்ண போறது இல்லை.
ம். ஏற்கனவே பண்ணது வச்சு போடலாம்.
எல்லா முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இப்ப இருக்காங்க.
ம்.
முப்பத்தஞ்சு டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல் நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு, நடக்க போகும்.
ம். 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 அவங்க சொ ஆமா.
இதுதான் திராவிட இயக்கம்.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா குற்றச்சாட்டு, இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து எப்படி நீங்க செலவு பண்ணீங்கன்னா, அது வந்து முறையா வந்து கணக்கு செய்யல, அந்த திட்டமே வந்து ஃபெயிலியர் தான் அவங்க குற்றச்சாட்டுறாங்க.
இல்லை, உண்மைதானே.
ம்.
நீங்க நாலாயிரம் கோடி ரூபா பல கேள்வி பதில் வந்தாச்சு.
ம்.
அதுக்கு திட்ட அறிக்கை கொடுங்க.
ம்.
திட்ட அறிக்கை திருப்புகழ் என்ன ஆனாரு, ஒரு பாதியில் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, யார் கான்ட்ராக்டரு, ஒப்பந்ததாரர் யாரு, என்ன செலவு பண்ணீங்க, எத்தனை ட்ரைனேஜ் கட்டுனீங்க, மழை நீர் வெள்ள வடிகால் எங்கெங்க பணி நடை நடைபெற்றது, யார் யார் தலைமை பொறியாளர், இதெல்லாம் நியாயம் கேட்கத்தானே செய்வாங்க.
ம். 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 ம்.
அப்போ அதுக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதில் சொல்லணும்.
ம்.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் இப்போ எங்கே போனாலும் முதலமைச்சர் கூடயே போறார்.
ம். ம்.
ஏன் தன்னை அவர் கழட்டி விட்டுருவாரோ?
ம்.
பத்து பிஏ இருக்காங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர்.
ம்.
ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் ஒவ்வொரு பிஏக்கள் இருக்காங்க.
ம். பிஏக்கள். ம்.
இப்போ வேலுமணிக்கு பத்து பிஏ இருந்தாங்க.
ம்.
அவர் இப்போ அவர் முடிஞ்ச பிறகு இவருக்கு பத்து பிஏ.
ம்.
நீங்க வழிகாட்டி அதிமுக, திமுக வழிகாட்டி அண்ணா அதிமுக, அதிமுக வழிகாட்டி திமுக.
ம். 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 ம்.
அப்போ இது மத்திய அரசாங்கம் கேட்கத்தானே செய்வான்.
ம்.
மத்திய அரசாங்கம் அவர்கள் வந்து அதானி அம்பானி ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடின்னு அவங்க ஊழல்.
ம்.
இங்க ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி ஊழல். ஆக சின்ன ஊழல், பெரிய ஊழல்.
நிர்மலா ஆமா. நிர்
சின்ன ஊழலை பார்த்து பெரிய ஊழல் கேள்வி கேட்குது.
ம். இப்போ நிர்மலா சீதாராமன் என்னன்னா, பேரிடர் இதுவா நாங்க அறிவிக்க முடியாது அப்படின்னு, இப்ப பெருத்தம் சேதம் நடந்திருக்கு. இவங்க ஒரு தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்லக்கூடிய நிர்மலா சீதாராமன் வந்து இது போல ஒரு வார்த்தைகள் பயன்படுத்துறது வந்து எப்படி ஏத்துப்பாங்க மக்கள்?
இல்ல, மக்களை
தென் மாவட்டத்துல வந்து உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் வந்து அது ஒரு விடியல் இல்லாம தான் காத்திருக்காங்க பல்வேறு குக்கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள். இது போல வந்து மத்திய அரசுல இருக்கக்கூடிய அவங்க சப்போர்ட் பண்ணவங்களே வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்டா அது எப்படி ஏத்துப்பாங்க? நீங்க உங்க பார்வையில என்னப்பா?
இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடாதெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டா தமிழ்நாட்டு மக்களுடைய கோபம் பூரா யார் மேல போகும்? மாநில அரசாங்கம் மேலதான் போகும். மாநில அரசாங்கம் யாரு? திமுக. அவங்க அதுல எந்த பாதிப்பும் பிஜேபிக்கு வராது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க திமுக அண்ணா திமுக தான் மாறி மாறி ஆளுது. அதனால ஒண்ணு திமுக வந்து அதிகாரத்தில் இருக்கு, திமுக மேல கோபம் போகும். மத்திய அரசாங்கம் இதுல எந்த வகையிலும் மக்களுக்கு கோபம் மத்திய அரசை நோக்கி போகாது.
நீங்க சொன்னீங்க பாஜகவுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அதனாலதான் அவங்க கோபம். ஆனா வந்து ஒவ்வொரு குக்கிராமத்திலயும் வந்து இன்னைக்கு வந்து கிளைகளை கூட சரி பாஜகவுடைய கொடி ஏற்றப்பட்டது, பாஜகவுடைய தொண்டர்கள் வந்து அதிகரிச்சிருக்காங்களே, அது ஏன் வாக்கு வங்கி மாறாதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை காங்கிரஸ் ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும், இங்க திராவிட இயக்கத்தின் தோளின் மீது சவாரி செய்தால்தான் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி பெருக தானா வெற்றி பெறுகிற சூழ்நிலை அறுபத்தி ஏழோட முடிஞ்சு போச்சு. தேசிய கட்சிகள் இங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட கிடையாது. கருணாநிதி தான் நீங்க காங்கிரஸை இன்னைக்கு வரைக்கும் தூக்கி பிடிச்சிட்டு வர்றாரு. அதிமுக ஜெயலலிதா மறைந்ததுக்கு பின்னாடி பிஜேபி தூக்கி பிடிக்குது. இல்லைன்னா இங்க காங்கிரஸும் அட்ரஸ் இருக்காது, பிஜேபியும் முகவரி இருக்காது. இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை. தமிழ்நாட்டு மக்கள் வடவர் எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, இந்த தேசிய கட்சி எதிர்ப்பு, இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம். இந்த களம் அதிமுக சவாரி தோல்ல ஏறி சவாரி பண்ணுவது பிஜேபி, திமுக தோல்ல சவாரி பண்ணுவது காங்கிரஸ். இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியலை தவிர பிஜேபியும் காங்கிரசும் தனிச்சு நின்று வெற்றி பெற முடியாது என்பது இங்க எழுதப்படாத சட்டம். அதனால நீங்க நிர்மலா சீதாராமனாக இருந்தாலும் சரி, ப சிதம்பரம் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது இதே நிலைமை தான். ஏன்னு கேட்டா காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே இது வடவர் கட்சி, இது நம்ம தலைவர்கள் இல்லை, டெல்லியிலிருந்து நியமிக்கப்படுகிறவர்கள் தான் அங்க தலைவர். அது அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல இவரு அருணகிரியா இருக்கட்டும், இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலம் கள நிலவரம்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து ஏற்கனவே சனாதனத்தை பத்தி பேசும்போது இந்தியா முழுக்க வந்து பரபரப்பா பேசினாங்க. இப்ப அடுத்தபடியா வந்து அப்பம் விட்டு பணமா அப்படின்னு கேட்டது இது அகில இந்திய அளவுல பேசப்பட்ட ஒரு பொருட்டா மாறினது காரணம் என்ன? அவர் பேசுறது சரிதானே?
இல்ல, அதாவது திமுகவை அகில இந்திய அளவில் அம்பலப்படுத்தணும்.
ம்.
இதுதான் பிஜேபியினுடைய அசைன்மெண்ட்.
ம்.
எதை சொன்னாலும் பெருசுபடுத்திருக்கேன்.
ம். அது வந்து உதயநிதிக்கு தானே அது வந்து ஸ்கோரு.
ஆமா, திமுகவுக்கு தான். திமுக நீங்க டெல்லியை எதிர்த்தா தான் மக்களுக்கு ஓட்டு போடுவான்.
ம்.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது டெல்லியை தொடர்ந்து நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம்.
ம்.
டெல்லி கவுக்கும், வாஜ்பாய் அரசை கவுத்துது.
ம். ம். ம்.
நீங்க வேற முப்பத்தி ரெண்டு ஸ்டேட்ல அந்த எந்த ஸ்டேட்டுக்கு இல்லாத, எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத தகுதி யாருக்கு? தமிழ்நாட்டிலிருந்து வரவங்களுக்கு தான்.
தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ம்.
கருணாநிதி போய் ஒட்டிக்குவார். இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சாரு.
ம்.
கூட்டணி வைத்த பிறகு மத்திய மந்திரி மாறன் ஆனாரு, ராஜா என்வரன்மெண்ட் அமைச்சர் ஆனாரு.
ம்.
இதுதான் இங்கே அரசியல். அதனால அது உதய உதயநிதியாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, பிஜேபி நீங்க அம்பலப்படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
ம். ம். ம்.
சனாதன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க இந்திய அளவுல பிஜேபிக்கு பிரதான எதிர்கட்சி திமுக தான்.
ம். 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 திமுக தான்.
அதனால திமுகவை அம்பலப்படுத்துவது என்பது அவர்களுக்கு பிரதான கொள்கை.
ம். ம். அதாவது வெங்கடேசன் மதுரையுடைய எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளவு பேசக்கூடிய நிர்மலா சீதாராமன் மத்திய அரசு வந்து அந்த வானிலை எச்சரிக்கையை மீறி ஏன் ட்ரெயின் விட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த நூறு பேருக்கு மேல சிக்கி தவிச்சாங்களே, இதுக்கு என்ன அவங்க பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, மத்திய அரசாங்கம், ரயில்வே துறை, இது வந்து நீங்கள் மாநில அரசாங்கம் தமிழ்நாட்டுடைய கள நிலவரத்தை நீங்கள் அலர்ட் பண்ணல, அது மாநில அரசாங்கத்துடைய குற்றம் தான்.
ம். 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 ம்.
மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் நிர்வாகத்துக்குள்ள தலையிடாது.
ம்.
கலெக்டர் கூப்பிட்டு ரயில் ஓட்ட வேண்டான்னு சாதாரண மேனேஜர் சொல்லி நிறுத்தியிருப்பார்.
ம்.
மாநில அரசாங்கம் நீங்கள் வட தென் மாவட்டங்களில் மழை பெய்யும் போது சரி, வட மாவட்டங்களில் மழை பெய்யும் சரி பெய்யும் போது சரி, நீங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், திருச்செந்தூர் வரைக்கும் மில்லி மீட்டர்லாம் போய் இப்போ மீட்டரில் பெய்யுது மழை.
ம். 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 மீட்டர்
இது முதல்ல வெதர் மேன் என்ன சொல்லுவார், ஏழு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர், இப்போ அதெல்லாம் போய் தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு ஒரு மீட்டருக்கு நாலு சென்டிமீட்டர் குறைவு.
ம். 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 நாலு சென்டிமீட்டர்.
இப்போ மழை வந்து இப்பெல்லாம் சென்டிமீட்டர்லாம் தாண்டி மீட்டர் கணக்காக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அடிக்கணக்காக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
மீட்டர் கணக்கில் பெய்ய ஆரம்பிச்சது. ம். ம்.
அப்போ மாநில அரசாங்கம் தான் மக்களை அலர்ட் அலர்ட் பண்ணணும்.
ம். ம்.
தாமிரபரணி ஆறு கரமுரண்டு ஊருக்குள்ள போயிருக்கு.
ம்.
இதுக்கு யாரு பொறுப்பு? மத்திய அரசாங்கம்லாம் பொறுப்பு கிடையாது. நீங்க தள்ளியெல்லாம் விட முடியாது.
மாநில அரசு. ம்.
கலெக்டர் இருக்காரு, எஸ்பி இருக்காரு, தீயணைப்புத்துறை இருக்கு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம்.
இதெல்லாம் உடனே முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து மழை பெஞ்சிருக்குங்க.
மழை பெய்யுது.
மாநில அரசாங்கமே இல்லைங்க.
இது சரிங்க. இப்ப இன்னொன்னு, இவங்க வந்து நிதியமைச்சரா இருக்காங்க நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டுடைய நிலவரம் வந்து தெரியும் அவங்களுக்கு எவ்வளவு. என்ன இது வந்து கட்சி பார்க்க பா பாடாம அரசியல் பார்க்காம ஏன் வந்து அவங்க கேட்கக்கூடிய நிதி ஒதுக்குறதுக்கு ஏன் இவங்க தயங்குறாங்க? இதுவே அரசியல் பார்க்கறாங்களா?
இது நியாயமான கேள்விதான். இது உண்மையாகவே ஆயிரம் கோடி ரூபாய் உடனடியாக கொடுத்துருக்கணும்.
ம்.
ஆனால் மத்திய அரசு கொடுக்குது. மாநில அரசு மாநில அரசுக்கெல்லாம் சேர்ந்து கொடுக்குற நிதி தான் மத்திய அரசு இருக்கு.
அவங்க அவங்க இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மழை வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு தொள்ளாயிரம் கோடி வந்து நம்ம வந்து நாங்க விடுவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அதுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, அதான் மழை வந்த பிறகுதானே சேதம்.
ஆ, சேதம்.
மழை வருவதற்கு முன் முன்பு சேதம் இல்லையே.
ம்.
மழை வந்து எத்தனை குடிசை வீடு போயிருக்கு, எத்தனை ஆடு மாடு இறந்துருக்கு, எத்தனை விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வாதாரம் போயிருக்கு.
ம். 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 ஏன் மோடி வந்து பார்க்கல? இவ்வளவு பெரிய சேதம் நடந்திருக்கு, ஏன் மோடி வரல?
இல்லை, மோடி வரல அப்படிங்கிறதுக்காக தான் ராஜ்நாத் சிங் வந்து பார்த்துட்டு போனார்.
ம்.
இதுதான்.
ராஜ்நாத் சென்னையில வந்து பார்த்துட்டு போனாரு.
ஆஹ்
தென் மாவட்டங்கள்ல அவ்வளவு பெரிய பாதிப்பு இல்லை, சென்னையை விட மூன்று மடங்கு பாதிப்பு இல்லை. ஏன் இது வரைக்கும் ஒரு மத்திய அமைச்சர் கூட வந்து எட்டி பார்க்கல?
இல்லை, பிரதமர் மோடியை பொறுத்தவரை குஜராத்தாக இருந்தால் போயிருப்பார், உத்தரப்பிரதேசம் இருந்தால் போயிருப்பார், உத்தரகாண்டா இருந்தால் போயிருப்பார்.
ம். உத்தரகாண்ட் வந்து போயிருப்பாரு. ம்.
இது தமிழகத்தில் பார்ப்பதனால அவருக்கு எந்த வாக்கும் இங்கேயும் கிடைக்காது.
ம். ம்.
அவர் பிரதமர் ஆவதற்கு இங்கிருந்து ஒரு ஓட்டு கூட கிடைக்காது.
ம். ம்.
அதுதான் காரணம். வேற என்ன காரணம்?
ம்.
நீங்கள் அண்ணா சொன்னது இன்னும் அப்படிதான் மாறிவிடவில்லை.
ம்.
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிறது மோடி உடனடியாக வந்து பார்த்துருக்கணும்.
தெற்கு சார். ம். ம்.
ஆனால் வரல.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இதை பார்ப்பதனால் நிதி ஒதுக்குவதனால் பிஜேபிக்கு எந்த லாபமும் இல்லை.
ம். ம். சீதாராம், நிர்மலா சீதாராம் நிதியமைச்சர் வந்து உடனடியா வந்து தமிழகத்துக்கு என்ன செய்யணும்? இவங்க கேள்வி கேட்கிறாங்களே, உடனே என்ன செய்யணும்? நீங்க உங்க பத்திரிகையாளரை நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் வட மாவட்டங்கள், தென் மாவட்டம் ரெண்டுமே, சென்னை, திருநெல்வேலி பாதி, தூத்துக்குடி, குறைந்தது பத்தாயிரம் பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
பத்தாயிரம் பேருக்கு நீங்கள் வீடு வாசல் இழந்துட்டான்.
ம். ம்.
ஆடு மாடு இங்கே சென்னையில் இல்லை, நீங்கள் திருநெல்வேலி பக்கம் கால்நடைகள் நிறைய செத்து போச்சு.
ஆமா, எல்லாமே சரி. ம்.
அப்போ இதுக்கெல்லாம் மாநில அரசாங்கம் அது அவருக்கு தகுதிக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறான்.
ம். ம்.
ஆனால் மத்திய அரசாங்கம் இதை விட பெரிய நிதி. ரெண்டாவது, தமிழ்நாட்டை சார்ந்தவர் நிதியமைச்சர், கண்டிப்பாக இவர் இவர்களுக்கு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
ம். ம்.
தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை, தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் கொடுக்கறதுக்கு நிதி இல்லை.
ம்.
ஆனால் மத்திய அரசாங்கம் நினைத்தால் ஒரே ஒரு கார்பரேட் முதலாளிகிட்ட இருக்கிற காசை கைப்பற்றிங்கன்னா போதும்.
ம். எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும்.
தமிழ்நாட்டில் பத்தாயிரம் பேருக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஐம்பதாயிரம் கொடுத்தா ஒரு ஒரு ஓலை கிளையை வெட்டி குடிசை போட்டுக்குவான்.
தாராளமா. ம்.
ஆ நீங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர்களுடைய பாடக புத்தகம் பூரா அடிச்சுட்டு போயிடுச்சு.
ம்.
ஒரு பாட்டி காய வைக்கிற படத்தை பார்த்தேன்.
ஆமா.
அப்போ குறைந்தது ஐம்பதாயிரங்கிறது ஒரு பத்தாயிரம் பேர் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்கள்.
ம். ம்.
யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருநெல்வேலியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகிற தாமிரபரணி கரை புரண்டு போய் நிறைய பேர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நில உடைமை பத்து ஏக்கரை இருபது ஏக்கரை வச்சிருக்கிற முதலாளி ரெண்டு மூணு மாடி கட்டி மேல இருப்பான்.
ம். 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 நிறைய பேர் பாதிப்பு. ம். சாதாரண இருக்கிறவன் வந்து விவசாயம் பார்க்கிறவன், ஆமா,
விவசாய கூலிகள், நீங்க விவசாய கூலி தான் எங்க இருப்பான்? குடிசை போட்டு ஓரமா இருப்பான்.
குடிசை போட்டு ஓரமா இருப்பான்.
அவன் தான் அவ்வளவு பேரும் பாதிக்கப்பட்டிருக்கான்.
அவ்வளவு பேர்.
நீங்க கரும்பு, அங்க வந்து வாழை, தென்னை, மஞ்சள், நெல் எவ்வளவு விளையுது.
சென்னை அத்தனையுமே விவசாயிகள்.
விவசாய கூலி இருபதாயிரம் பேர் இருக்கான் ரெண்டு கரை ஓரமா.
ம் ம்
டெய்லி கூலி வேலைக்கு போனா தான் அவனுக்கு சாப்பாடு. அவன் இருபதாயிரம் பேர் நீங்க அந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் மழை பெஞ்சதுல தன்னுடைய இடத்தை விட்டு இடம் பெயர்ந்துட்டான்.
ம் மத்திய அரசு இனியாவது தமிழக மக்களுடைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு அவருடைய தாராள மனப்பான்மையோடு நிதி வழங்குவார் என்று எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
நன்றி.